Sasikala AIADMK விட்டு வெளியேறி பல வருடங்கள் ஆகிப்போச்சு. இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியலை ஜெயலலிதாவை பின்னிருந்து இயக்கியவர் சசிகலா. சசிகலா பின்னாடி ஒரு மாவட்ட செயலாளர் இல்ல, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு முன்னாள் மாவட்ட செயலாளர், கவுன்சிலர், வட்ட செயலாளர் வண்டுமுருகன் கூட கிடையாது. இது சசிகலா. ஓபிஎஸ் கத்தி கடப்பாறையோ போய் அதிமுக அலுவலகத்தை அடித்து நொறுக்கியவர். இவர் இவங்கெல்லாம் எப்படி அதிமுகவா இருக்க முடியும்? இவர்கள் தான், இவர்களுக்கான ஏஜென்ட் தான் செங்கோட்டையன், இவர்களுக்கான தரகர் தான் செங்கோட்டையன். அதிமுகவை ஒழிப்பதில் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தோற்கடிப்பதற்கு முழு காரணம் டிடிவி தினகரன். எல்லா தொகுதியிலையும் ஐநூறு ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டை பிரித்தவர் யாரு?
T T V.
T T V. அவர் எப்படி அதிமுக சேர்க்க முடியும்? இதற்கு மூளை சசிகலா. இப்படி கதறி அழுது கண்ணீர் விட்டு எடப்பாடி மன்னிப்போம், மறப்போம், கழகத்தில் சேர்ப்போம், போ பாவத்தை தொலைச்சிட்டு வா. இப்ப ஹரித்துவார் கிளம்பிட்டார். மனசாட்சி எம்ஜிஆர் கட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, அவன் ஜெயலலிதா கட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ரெட்டை இலைக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இது தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா எடப்பாடியாரு, எந்த பதவி வேண்டாம் என அனாதை அனாதை ஆக்கிறாதீங்க. அதிமுக குடிபோர்த்தி போகணும். நான் நூறு ஆண்டு ஆளுன்னு செங்கோட்டையன். ஆ என்னோட இறுதி பயணம் அதிமுக கொடியோடு போனோம். எனக்கு வாழ்க்கை அதிமுக.
T T V Sasikala O P S அதிமுகக்குள்ள வரணும் அப்படின்னு ஏன் துடிக்கிறாங்க சார்?
சசிகலா ஜெயலலிதா வீட்டு வேலைக்காரி அஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்கான்னு சொன்னேன். சூடு சோரணை உப்பு உரப்பு இல்லாத தமிழ எதை பத்தி கவலை இல்லை. சசிகலா அதிகாரம் வேணும். ஓ டிடிவியினுடைய பல ஆயிரம் கோடி ரூபாய் பிஜேபி முடக்கி, செக் இருக்கு, பணம் எடுக்க முடியல, ஏடிஎம் கார்டு இருக்கு, எடுக்க முடியல. எல்லா சொத்துக்களுமே கொள்ளையடித்த சொத்து, மக்களை கொள்ளையடித்த சொத்து. தினகரன் என்ன கொண்டம்பள்ளி சீதாராமையாவும் கூட பெரிய நக்சல்பாரி புரட்சியாளலாம், தெலுங்கானா புரட்சியாளலாம், இல்ல பாகிஸ்தான் பார்டர்ல போய் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக சண்டை போட்டவரா? மக்கள் பணத்தை கொள்ளையடித்த மாபெரும் கொள்ளைக்காரன். நான் இந்தியாவே இல்லையா, சிங்கப்பூர் சிட்டிசன் போய் சிங்கப்பூர்ல ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்து சிங்கப்பூர் குடியுரிமை வாங்கி அங்கே செட்டில் ஆனவர். இவனெல்லாம் தலைவன் இங்க பேசிட்டு இருக்கான். ஜெயலலிதாவால் பத்து வருஷ காலம் விரட்டப்பட்டு பாண்டிச்சேரி லட்சுமி ஜுவல்லர்ஸ்ல அங்க செட்டப்போடு இருந்தவர் தான் இந்த டிடிவி. இவருக்கு பல ஊடகவியலாளர்கள் லாபி பண்றது, கொள்ளையடிக்கிறதுக்கு லாபி பண்றது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருந்தாரு, பிரிந்து போனவர்கள் எல்லாருமே ஒன்று சேரணும் அப்படின்ட்டு. சில மணி நேரங்கள்லேயே அவர் வருத்தப்படுற அளவுக்கு ஒரு நிகழ்வானது நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வருத்தப்பட்டு ஒரு சிலர்கிட்ட ஃபோன் பண்ணி கண்ணீர் மல்க அழுததாகவே தகவலானது வெளியாகிருக்கு. இது திரைமறைவில் என்னென்ன விஷயம் நடந்துருக்கு சார்?
இல்லை, இந்த பத்து நாள் கெடு இதுதான் செங்கோட்டையன் எடப்பாடிக்கு கொடுத்த காலக்கெடு. செங்கோட்டையன் அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர், இது போன்ற பல மாவட்ட செயலாளர்களுக்கு ஆன பொதுச் செயலாளர் எடப்பாடி. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல செங்கோட்டையன்களுக்கான பொதுச் செயலாளர் எடப்பாடி. அதை விட அவர்தான் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர். அதிமுகவுடைய அதிகாரபூர்வ பொதுக்குழு கூடி, செயற்குழு கூடி தேர்ந்தெடுத்த அதிமுகவுடைய முதலமைச்சர் வேட்பாளர். இந்த வேட்பாளரை ஈரோட்டை சேர்ந்த எம்ஜிஆர் காலத்து மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் பத்து நாள் கெடு வைப்பதற்கு இந்த கட்சியினுடைய அமைப்பு விதிகள் இடம் தரவில்லை. அப்போ என்ன பண்ணுவார் அவரு? அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவரை நீக்குவதற்கு அந்த கட்சியினுடைய சட்ட விதிகள் அனுமதிக்கிறது. அதன்படி கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் நீக்குவதற்கு பதிலாக அமைப்பு செயலாளர், மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கிறார். அப்படி நீக்கிற பொழுது திண்டுக்கல்ல இவரை பின்னால் இருந்து இயக்குகிற வேலுமணி தங்கமணி ரெண்டு பேரும் போறாங்க. அண்ணா அவசரப்படாதீங்க அண்ணா, நீக்க வேண்டாம், கொஞ்சம் அவசரப்படாதீங்கண்ணா, போயா வெளியில ரெண்டு பேரும், உங்களால இவ்வளவு பிரச்சனை, ஆ வெளியில போ. இப்படி வேலுமணியும் தங்கமணியும் எடப்பாடியால் விரட்டப்படுகிறார். இதற்கு பிறகு நீங்க கோவை, பெரியார், நீலகிரி பல மாவட்டங்களிலிருந்து ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்கள் பரிவட்டம் கட்டுகிறார்கள். யாருக்கு?
செங்கோட்டையன் அவர்கள்.
செங்கோட்டையன். நீங்க தாங்க சரியான ஆளு, எங்க தலைவர் ஓபிஎஸ் கட்சியில மீண்டும் சேர்க்காவிட்டால் பத்து நாள் கெடு எடப்பாடிக்கு, உங்களை விட்டா எங்களுக்கு வேற நாதி இல்லை. சசிகலா ஆள் போய் பின்னாடி பரிவட்டம் கட்டுறான், சால்வை போடுறான், துண்டு கட்டுறான். டிடிவி ஆள் போய் அவரை நீங்க உயர தூக்குகிறான். மூணு நாள் நடந்த இந்த நிகழ்ச்சி அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட டிடிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி வச்சிருக்காரு. அவர் செங்கோட்டையனுக்கு பரிவட்டம் கட்டுறாரு ஆள் அனுப்பி. சசிகலா அதிமுக விட்டே வெளியேறி பல வருடங்கள் ஆகிப்போச்சு. இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியலை ஜெயலலிதாவை பின்னிருந்து இயக்கியவர் சசிகலா. சசிகலா பின்னாடி ஒரு மாவட்ட செயலாளர் இல்லை, ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு முன்னாள் மாவட்ட செயலாளர், கவுன்சிலர், வட்ட செயலாளர் வண்டு முருகன் கூட கிடையாது. இது சசிகலாவுடைய நிலைமை. ஓபிஎஸ் கத்தி கடப்பாறையோ போய் அதிமுக அலுவலகத்தை அடித்து நொறுக்கியவர்.
இவர் இவங்கெல்லாம் எப்படி அதிமுகவா இருக்க முடியும்? இவர்கள் தான், இவர்களுக்கான ஏஜென்ட் தான் செங்கோட்டையன், இவர்களுக்கான தரகர் தான் செங்கோட்டையன். அதிமுகவை ஒழிப்பதில் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தோற்கடிப்பதற்கு முழு காரணம் டிடிவி தினகரன். எல்லா தொகுதியிலையும் ஐநூறு ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டை நீங்க பிரித்தவர் யாரு?
டிடிவி.
டிடிவி. அவர் எப்படி அதிமுக சேர்க்க முடியும்? இதற்கு மூளை சசிகலா. எப்படி இவர்களை அதிமுக சேர்க்க முடியும்? நான் அதிமுகவுடைய பிரச்சார செயலாளர் இல்ல, நியாயத்தை சொல்றேன். எம்ஜிஆருடைய கட்சி அழிக்கப்படக்கூடாது, எம்ஜிஆருடைய கட்சி தோற்கடிக்கப்படக்கூடாது. கருணாநிதிக்கு எதிராக இந்த மக்களெல்லாம், உழைக்கிற மக்களெல்லாம், அடித்தட்டு மக்களெல்லாம் உருவாக்கிய கட்சி தான் அதிமுக. அதுக்கு தலைமை தாங்கியவர் தான் எம்ஜிஆர். இந்த கட்சியை இப்போ பல துரோணாச்சாரியார்களால் இந்த கட்சி அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்று எங்கோ திட்டம் தீட்டப்படுகிறது. இதுக்கு தங்கமணி, வேலுமணி, வீரமணி, சி வி சண்முகம், நத்தம் போன்றவர்கள் கூட இருந்தே குழி பறிக்கிறார். இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால எடப்பாடி செய்த சரியான வேலை, அவரை பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு அஞ்சு ஏக்கர் மொத்தமே செங்கோட்டையனுடைய பூர்வீக சொத்து பத்து ஏக்கரா. அவங்க அண்ணனுக்கு அஞ்சு ஏக்கரா, இவருக்கு அஞ்சு ஏக்கரா. சைக்கிளில் பால் ஊத்துட்டு இருந்தார். எட்டாவது வரை படித்த இந்த செங்கோட்டையை பால் ஊத்துட்டு இருந்தார். இன்னைக்கு அந்த தோ தோட்ட பண்ணை வீடு எத்தனை ஏக்கரா தெரியுமா? ஐம்பது ஏக்கர். இது எப்படி கிடைச்சது? ரெட்டை இலையால் கிடைச்சது. இவர்கிட்ட இருந்த பிஏக்கள் பூரா எம்ஏக்கள் ஆகி ஒவ்வொருத்தர் ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி வச்சிருக்கான். கதிர் ஆறுமுகம் இப்போ கோட்டூர்புரம் கவுன்சிலர் சைதாப்பேட்டை சீட்டு கேட்கிறாரு, நூறு கோடி செலவு பண்றாங்கிறார். ஏது பணம்? பிஏ கதிர் ஆறு ஆறுமுகம், இன்னொரு பிஏ ஏபிஆர் வேலைக்கு சேர்த்த எழில் பல ஆயிரம் கோடி நாமக்கல் பக்கம் க கல்லூரி விலைக்கு வாங்கி வச்சிருக்காரு. தினகர வீட்டுக்கு பின்னாடி பெரிய ஃபார்ம் ஹவுஸ், பண்ணை வீடு. ஏபிஆர்ஓ பிஏ எம்ஏ எப்படி இதெல்லாம் நடந்தது? டபுள் எம்ஏ எல்லாம் இது எப்படி நடந்தது? இதெல்லாம் சாத்தியமா? இன்னொரு ஆறுமுகம், அவர் ஒரு பிஏ எம்ஏ, இப்படி பல ஆயிரம் கோடிகள் பிஏக்களும் எம்ஏக்களுமே தேடி வச்சிருக்காங்கன்னா செங்கோட்டை எவ்வளோ ஆயிரம் கோடி வச்சிருப்பார்? இதெல்லாம் எங்கேயா கிடைச்சது? ரெட்டை இலையால் கிடைச்சது. அப்போ ரெட்டை இலையை நீ ஒழிக்கலாமா? ரெட்டை இலையை அழிக்கலாமா? அடிப்படை உறுப்பு நீக்கி நீக்கின பிறகு பார்த்தாரு, ஒரு நாதி இல்லை, அனாதையாக்கப்பட்டார். உடனே ஓபிஎஸ்க்கு தூது விட்டு கதறி அழுது கண்ணீர் விட்டு காலை பிடித்து போன்லையே ஆ மன்னிச்சுங்க, தெரியாம நடந்து போச்சு, துரோகிகளுடைய சூழ்ச்சிக்கு பலியாகி விட்டேன். மனசாட்சி என்னை தட்டி எழுப்புகிறது. மனசாட்சி எம்ஜிஆர் கட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ஜெயலலிதா கட்சிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, ரெட்டை இலைக்கு துரோகம் பண்ணக்கூடாது. இது தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னித்துக் கொள்ளுங்கள் ஐயா எடப்பாடியாரே. எந்த பதவி வேண்டாம் என அனாதை அனாதை ஆக்கிறாதீங்க. அதிமுக குடிபோர்த்தி போகணும். நான் நூறாண்டு ஆள் செங்கோட்டையன். ஆ என்னுடைய இறுதி பயணம் அதிமுக கொடியோடு போனோம். எனக்கு வாழ்க்கை அதிமுக. ஆ இப்படி கதறி அழுது கண்ணீர் விட்டு எடப்பாடி மன்னிப்போம், மறப்போம், கழகத்தில் சேர்ப்போம், போ பாவத்தை தொலைச்சிட்டு வா. இப்போ ஹரித்துவார் கிளம்பிட்டார். இந்த செங்கோட்டையனுடைய துதிபாடிகள் சில ஊடகம் இருக்கான், கவர் கட்டிங் பார்ட்டிங்க, அவன் பூரா டெல்லி விரைகிறார். யார மோடியை பார்க்குறக்கா? அமெரிக்கா விரைகிறார், எங்க ட்ரம்பை பார்க்குறக்கா? என்ன சன்னியாசியை பார்க்க போறாரு செங்கோட்டை. எங்க சன்னியாசியை பார்த்து போய் ஹரித்துவாரில் குளிச்சு முங்கி எந்திரிச்சு பாவம் பாவம் பண்ணதுக்கு தர்ப்ப புண்ணு யாகம் வளர்த்தி அதை துளைப்பதற்கு எங்க போயிருக்காரு? ஹரித்துவார் போயிருக்காரு. இந்த பயலுவ அந்த யூடியூப் பல ஆட்கள் இருக்கான், எல்லாம் எங்க எங்க என்ன சொல்ல சொல்றான், மோடியை பார்க்க விரைகிறார். மோடி இப்போ புட்டினையும் ஜின் பின் பங்கையும் ஹிம்கும் வாங்கையும் சந்திச்சுட்டு இருக்காரு. வடகொரிய அதிபரையும் சீன அதிபரையும் ஜப்பான் அதிபரையும் சந்திச்சுட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் எல்லா ப்ரோக்ராமும் கேன்சல் பண்ணிட்டு செங்கோட்டையை சந்திக்க போறாருயா இந்த பயலுவ, டுபாக்கூர் பயலுவ இவெல்லாம். இதுதான் செய்தி.
டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் அதிமுகக்குள்ள வரணும் அப்படின்னு ஏன் துடிக்கிறாங்க சார்?
ஆ, நல்ல கேள்விங்க, அருமையான கேள்வி, ஆழமான கேள்வி. நீங்கள் இந்த போன வாரம் நானூற்றி எண்பது கோடி ரூபாய்க்கு பத்மாவதி சர்க்கரை ஆலை வாங்கினதா ஒரு வழக்கு வந்திருக்கா? நான் ஒரு சொத்தே நானூற்றி ஐம்பது கோடினா நூறு சொத்து அஞ்சு லட்சம் கோடி. நான் பல இடங்களை சொல்லியிருக்கேன். சசிகலா ஜெயலலிதா வீட்டு வேலைக்காரி அஞ்சு லட்சம் கோடியை வச்சிருக்கான்னு சொன்னேன். சூடு சோரணை உப்பு உரப்பு இல்லாத தமிழ எதை பத்தி கவலை இல்லை. ராஜபக்சே வீடு அடித்து நொறு நொறுக்கி தப்பி ஓட்டம் ஒரு நாட்டினுடைய அதிபர். இங்க வேலைக்காரி அஞ்சு லட்சம் கோடி திருடி வச்சிருக்கா. அவன் ஐநூறு ரூபா குவார்டர் எதிர்பார்த்து போயிட்டு இருக்கான். தேர்தல் வரும்போது ஐநூறு ரூபா ஓல்டு மங்கு குவார்டரு, சிவாசு குவார்டரு, காக்கா பிரியாணி இதுக்கு இருக்கான். ஒரு சொத்து எவ்வளோ, அது எப்போ பணமே கிடைக்கல. பண மதிப்பிழப்பு காலத்தில் நானூற்றி எண்பது கோடி ரூபாய் ஹாட் கேஷ். என்ன பண்ணிட்டு இருந்தா என்ஃபோர்ஸ்மெண்ட்டு?
அப்போ பிஜேபி தான். அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ ஐபி எல்லாம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? இதுதாங்க இந்த நாடு. அரசியல் தேவைப்பட்டால் வழக்கு பாயும், இவர்கள் அவர்களுக்கு தேவைப்பட்டால் வழக்கு பாயாது. இந்த இந்து மத செட்டப்பே தவறான செட்டப். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. வேலை செய், முதலாளிகிட்ட கூலி கேட்காத. இதுதான் இந்த இந்து மத செட்டப். குப்பை, சாக்கடை. இதுல இவன் அடிமையா போயிட்டான். சூடு சொரண, சீன புரட்சி, ரஷ்ய புரட்சி, கியூபா புரட்சி, செக்கோஸ்லோவேக்கிய புரட்சி, எத்தனையோ புரட்சி. மக்கள் கோபம் தானே. ஆட்சியை நீங்க பிலிப்பைன்ஸில் இப்படி பல நாடுகளை புரட்சி என்ன? மக்கள் சொத்தை கொள்ளையடிப்பவனை தட்டி கேட்பதாய புரட்சி. இங்க சசிகலா அதிகாரம் வேணும். ஓ டிடிவியினுடைய பலாயிரம் கோடி ரூபாய் பிஜேபி முடக்கிட்டான். செக் இருக்கு, பணம் எடுக்க முடியல. ஏடிஎம் கார்டு இருக்கு, எடுக்க முடியல. எல்லா சொத்துக்களுமே கொள்ளையடித்த சொத்து, மக்களை கொள்ளையடித்த சொத்து. தினகரன் என்ன கொண்டம்பள்ளி சீதாராமையாவும் போல பெரிய நக்சல்பாரி புரட்சியாளலாம், தெலுங்கானா புரட்சியாளலாம், இல்லை பாகிஸ்தான் பார்டரில் போய் இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாக சண்டை போட்டவரா? மக்கள் பணத்தை கொள்ளையடித்த மாபெரும் கொள்ளைக்காரன். நான் இந்தியாவே இல்லையா, சிங்கப்பூர் சிட்டிசன் போய் சிங்கப்பூரில் ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்து சிங்கப்பூர் குடியுரிமை வாங்கி அங்கே செட்டில் ஆனவர். இவனெல்லாம் தலைவன் இங்கே பேசிகிட்டு இருக்கான். இந்த மக்கள் அவனுக்கு பின்னாடி போகிறான். ஆ இது எவ்வளவு கேவலமான ஜந்துக்கள் வாழுகிற நாடுன்னு பாருங்க இந்த நாடு. ஆ ஜெயலலிதாவால் பத்து வருஷ காலம் விரட்டப்பட்டு பாண்டிச்சேரி லட்சுமி ஜுவல்லர்ஸில் அங்கே செட்டப்போடு இருந்தவர் தான் இந்த டிடிவி. இவருக்கு பல ஊடகவியலாளர்கள் லாபி பண்றது, கொள்ளையடிக்கிறதுக்கு லாபி பண்றது. இந்த பக்கம் ஓபிஎஸ் கொள்ளை அடிச்சு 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 கொண்டு போய் பாசி கன்செஷன் கொடுத்து ஒரே ஆள் ஆயிரம் கோடி ரூபாய் ஆட்டை போட்டு தெரிஞ்சதை பாருங்கிறான். ஸ்டாலின் வாக்கிங் போகும்போது நின்று அண்ணா எனக்கு ஏமாற்றி விட்டான். ஆ எங்கெங்க அவர் ரெஸ்ட் ரூம் போகிற அங்கே போய் நிற்கிறாரு. ஆ வாக்கிங் போகிறத போய் நிற்கிறாரு. அவர் சொல்லிட்டார், என் மருமகன் அவர் பார்ட்னரு சபரீசனா பாசியம் மகனும் பார்ட்னரு, நான் ஒன்றும் பண்ண முடியாது. எங்கே பணமே அங்கே தான் கொடுத்து வச்சிருக்கோம். ஓன் பணம் முடிஞ்சு போச்சு. உண்டு அதிகாரம். அப்போ ஓபிஎஸ்க்கு அதிகாரம் வேணும், சசிகலாவுக்கு அதிகாரம் வேணும், டிடிவிக்கு அதிகாரம் வேணும். எதுக்கு? இந்த கொள்ளையடித்த சொத்துக்களை கொள்ளைக்காரர்களிடமிருந்து மீட்டெடுப்பதற்கு அதிகாரம் வேணும். பாசி கன்செஷன் வேணும். சசிகலா கொடுத்து வைத்த பினாமிகள் பூரா ஆட்டையை போட்டு எடப்பாடி பக்கம் வந்துட்டான், பாதி பேர் திமுக பக்கம் போயிட்டான். டிடிவியுடைய சொத்தை லண்டன் ஹோட்டலை போன்ற பல வழக்குகளை நடத்தி பல கோடி சொத்துக்களை பினாமி தரவே மாட்டேங்கிறான். மூணு பேருக்கும் கொள்ளையடித்த சொத்துக்களை இவர்கள் கொடுத்து வைத்த கொள்ளைக்காரர்களே கொள்ளையடித்துக் கொண்டார்கள். அவர்களது மீட்டு எடுப்பதற்கு அரசியல் அதிகாரம் வேணும். இதுதான் எடப்பாடி எடப்பாடி டிஸ்டர்ப் பண்றது. இந்த செங்கோட்டையனை போல கோடம்பாக்கத்து ரசிகர்கள், ஆ கோடம்பாக்கத்துல அவர் ஜெயிச்சிருவார். கோடம்பாக்கத்தில் செங்கோட்டையன்னா அண்ணன் போஸ்ட ஜெயிப்பார். அவ்வளவு செல்வாக்கு அவருக்கு.
ஏன் சார், என்ன காரணம்?
என்ன காரணம்? மக்கள் கோடம்பாக்கத்தில் விசாரிச்சுக்கங்க. ஆ கோடம்பாக்கத்தில் தான் அவருக்கு செல்வாக்கு. அவருக்கு பிடிச்ச இடமே கோடம்பாக்கம் தான். வீனஸ் காலனி கெஸ்ட் ஹவுஸை விட அவருக்கு பிடிச்ச இடம் கோடம்பாக்கம் தான். இந்த கோடம்பாக்கம் வாசியை முன்னாடி தள்ளி விட்டுட்டு பின்னாடி வேலுமணி, தங்கமணி போன்ற நபர்கள் அதிகாரத்துக்கு வர துடிக்கிறார்கள். எடப்பாடி எல்லாத்தையும் தள்ளி வச்சிருக்காரு. செங்கோட்டையனை கட்சி விட்டு நீங்கள் பதவி விட்டு நீக்க வேண்டான்னு வேலுமணி தங்கமணி சொல்லுகிற பொழுது போயா வெளியில், உங்களால தான் பிரச்சனை. இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரிவதற்கு பல ஆண்டு காலம் ஆயிருக்கு. அதனுடைய விளைவு தான் இப்போ எல்லா செங்கோட்டையனை மட்டும் அமைப்பு செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் நீக்கல, செங்கோட்டையனை போல பல பேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு வோல்டேஜ் கரண்ட் ஷாக் கொடுத்துருக்காரு எடப்பாடி. இப்போ அது இனிமேல் சத்தமே வராது.
அதே போல் சார், ஜெயலலிதா அவர்களால் சசிகலா அவர்களும் ஒரு காலத்தில் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர் தான். அது என்ன காரணம் சார்?
அதிகாரத்துக்கு வரும்னு நினைக்கிறது இந்த அம்மா. தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் முதலமைச்சர் நாற்காலியில அமர வைத்து அழகு பார்க்கணும்னு விரும்புது.
ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போதே
இருக்கும் போதே இதற்கான ரகசிய மீட்டிங்கை பெங்களூர்ல நடராஜனும் சசிகலாவும் சந்தித்து பேசுவதை அப்ப இருந்த டிஜிபி புலனாய்வு புலி ராமானுஜம் எடுத்து டேப்பை போட்டு கொடுக்குறாரு. அந்த அம்மா பார்க்குது, எங்கிட்ட சத்தியம் பண்ணால எந்த காலத்தையும் நடராஜனை சந்திக்க மாட்டேன்னு. நீ உன் சொந்தத்தை பார்க்காத, நான் ஏன் சொந்தத்தை பார்க்க மாட்டேன். தீபாவை தீபக்கு விஜயலட்சுமி அவங்க கண்ணி எல்லாம் அடித்து விரட்டப்பட்டார்கள். அதே போல சசிகலா குடும்பம் யாரையும் சந்திக்கிறது இல்லை.
மன்னார்குடி மாஃபியா.
மன்னார்குடி மாப்பியாக்கள் ரெண்டு பேரும் சத்தியம் பண்ணிடுது, போலி சத்தியம். ஆ சாமி மேலதான் சத்தியம் பண்றது. சாமி இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும். இருந்தா தான் சாமி டே ஏன்டா ஏன் தலையில சத்தியம் பண்ணின்னு கேட்குமே. ஆ இல்லாத சாமி மீது எத்தனை சத்தியம் பண்ணாதான் என்ன? அது கல்லு தானே அது. ஆ பெரியார் தான் சொல்லுவார், ஏண்டா பச்சை குழந்தைக்கு பாலே இல்லடா, கத்துதுடா குடிசையில, பாலா போன கல்லுக்கு ஏண்டா பால் அபிஷேகம் பண்றீங்கன்னு தந்தை பெரியார் கேட்பார். அந்த கிழவனுடைய உழைப்பு இப்போ பல பேர் பல ஆயிரம் கோடி சொல்லிக்கிட்டே இருக்கான். அந்த கிழவன் சிறுநீரகம் செயலிழந்து கிட்னி போய் மூத்திர சட்டியோடு தெரு தெருவா அலைஞ்சு மக்களுக்காக இவனை அரசியல் மையப்படுத்தலான்னா இப்போ அரசியல் பனையூர்ல போய் நிற்குது. நயன்தாரா திரிஷா வீட்டில் எங்கடாங்க தலைவன் தேடுறான், அவர் காலையிலே வச்சு போயிட்டாரு. இப்படி இருக்கு அரசியல். இந்த அரசியல் தான் செங்கோட்டைய கதறி அழுது கண்ணீர் விட்டு இப்போ யாரும் என் வீட்டு பக்கம் வராத, நானே எடப்பாடி வீட்டுக்கு போறேன்.
நானே எடப்பாடி வீட்டுக்கு போறேன்னு ஹரித்துவார் போயிட்டார். அங்கே போய் சாமியாரோட சாமியாரா காவி வேட்டி, கழுத்தில் மொட்டை, காலில் கட்டை, உத்திராட்ச கொட்டை, காவி சட்டை போட்டுட்டு கொஞ்ச நாள் ஹரித்துவாரில் ஓய்வு எடுத்துட்டு மனசு கிணசு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு மூளை கீழே எல்லாத்தையும் கழுவிட்டு புது செங்கோட்டையனாக வந்து எடப்பாடியுடைய தொண்டனாக மாறுவார். இதுதான் இப்போ செங்கோட்டையனுடைய நிலைமை.
ஒரு காலத்தில் சார் சசிகலாவுக்கு எதிராக தர்ம யுத்தம் பண்ணவர் தான் ஓபிஎஸ். அந்த ஓபிஎஸ் அமாவாசைன்னு சொல்லிட்டு பேர் வச்சு கூப்பிட்டவர் தான் டிடிவி அவர்கள். டிடிவி ஒரு அரசியலில் எல்கேஜி நான் பிஹெச்டி அப்படின்னு விமர்சனம் பண்ணவர் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் சண்டை எதிரும் புதிருமா இருந்துவிட்டு இன்னைக்கு ஒன்றிணைன்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக ஒரே கோட்டில் வராங்க. இதுக்கு என்ன காரணம்?
இதுல இன்னொருத்தரும் விட்டுட்டீங்க, அண்ணாமலை. அவரும் இணைகிறார் இணைகிறார்.
அதிமுக இல்லையா?
ஆமா, அதிமுக இணையில கட்சி ஆரம்பிக்க போறாரு. டெல்லியில வேலை நடந்துட்டு இருக்கு. கட்சி ஆரம்பித்து
இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறது எதுக்கு டெல்லியில் வேலை பார்க்கணும்?
மத்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் இல்லைங்க, டெல்லியில தான் இருக்கு. கட்சி ஆரம்பிக்கணும், டெல்லியில தான் போய் பதிவு பண்ணணும். டெல்லியில தான் மாநில தேர்தல் ஆணையம் தான் இங்கே இருக்கு. அதனால டெல்லியில அண்ணாமலை ஒரு குழுவை வச்சு கட்சி பதிவு பண்றாரு. அண்ணாமலை முன்னேற்ற கழகம் கூட இருக்கலாம். ஆ அண்ணா அண்ணாமலை முன்னேற்ற கழகம் அ மு க.
டிடிவி எதிராகவே வரும் போல இருக்கு சார்.
டிடிவியில் டிடிவி இவரை பார்த்தா வரணும்.
இல்லை அமமுகன்னு வச்சுக்கிறாரு, இவர் அமமுகன்னு வைக்கிறாரு.
அ மு க அண்ணாமலை முன்னேற்ற கழகம். துபாயில் பதுக்கப்பட்ட பல ஆயிரம் கோடி களத்தை இறக்குவார் யாரு? அண்ணாமலை. அண்ணாமலையுடைய நோக்கம் எடப்பாடிய அதிகாரத்துக்கு வரப்படக்கூடாது. அண்ணாமலை, டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இந்த கூட்டணி வலுவாக மாறி தொகுதிக்கு ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு பிரித்தா அஞ்சு லட்சம் ஓட்டை பிரிச்சிடலாம். ஆட்டோமேட்டிக்காக திமுக வந்துடும். திமுக ஒரு ஐம்பதாயிரம் கோடி கொடுப்பான். இப்படியான சதி திட்டத்தை நிறைவேற்றுகிற ஒரு கூட்டமாக ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இது அண்ணாமலை சேர்த்துக்கு. அண்ணாமலை இவர்களால் சேர்ந்து இறக்கிவிடப்பட்ட நபர் தான் செங்கோட்டையன். தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் நான் இவர்களுக்கு பின்னால் போய் என்னுடைய அரசியல் வாழ்க்கையை அழித்து கொண்டேன் அப்படின்னு உணருவர் உணர்குவதற்கே ஒரு வாரம் ஆயிருக்கு. அவர்கள் பல வருஷம் இன்னும் உணரல. யாரு? இந்த பூத கும்பல். இதுதான் இப்போ இந்த அரசியலை எடப்பாடி வென்று முதலமைச்சர் நாற்காலிக்கு வர வேண்டும், இரட்டை இலையை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டும். இதுதான் இப்போ எடப்பாடிக்கும் இந்த நால்வர் கூட்டணிக்கும் மூணு ஓப்பனாக இருக்கு, ஒன்று மறைமுகமாக இருக்கு. யாரு? அண்ணாமலை. இவர்கள் பிஜேபியும் எதிர்ப்பார்கள், பிஜேபியும் அவர்கள் எதிர்க்கும். அதை இப்போ முழுக்க சுகேஷ் சந்திரா வழக்கு, பணம் கொடுத்து இரட்டை இலை விலைக்கு வாங்குவதற்கு இப்போ டெல்லியில் பண்ணை வீடு வச்சிருக்கிற ஒரு பெரிய கிரிமினல் சுகேஷ் சந்திரா இப்போ அவன் ஜெயிலில் இருக்கான். அவன் எப்படி இரட்டை இலையை டிடிவி வாங்கி கொடுப்பான்? இந்த கிரேஸு மார்க்கெட்டில் விற்கிற டூ ஸ்டார் டீ அது? அறிவு வேண்டாம் உனக்கு. ரெட்டை இலைய காசு கொடுத்து வாங்குறதா இருந்தால் தமிழ்நாடு எத்தனை ஆயிரம் பேர் கோடீஸ்வரர் இருக்கான். ஒரு ஐநூறு கோடி கொடுத்து வாங்கிடுவான ரெட்டை இலைய? ஆ புதிய சூரியனை காசு கொடுத்து வாங்கிடுவானே? அப்போ உனக்கு அரசியலே தெரியாத மங்குனி டிடிவி. இல்லைன்னா சுகேஷ் சந்திராவும் அவன் ஒரு அக்யூஸ்டு, போலீஸ் தேடிக்கிற குற்றவாளி. அவங்கள்ட்ட போய் எலெக்ஷன் கமிஷனுக்கு லாபி பண்ணி ரெட்டலை வாங்குற அளவுக்கு தான் இவர்களுக்கு லாபி.
எடப்பாடி ஆட்சிக்கு வரக்கூடாது, டிடிவி துடிப்பது ஏன், என்ன காரணம் சார்?
தன்னை சேர்த்துக்கொள்ள மறுக்கிறார்.
அவர் அமமுக தனி கட்சி ஆரம்பிச்சார் சார், அவர் ஏன் வரணும் உள்ள?
தான் தான் முதல்ல இல்லை ஆரம்ப இல்லை ஆரம்பிச்சது காரணமே எடப்பாடி தானே. சசிகலா ஜெயிலில் இருந்துட்டு எடப்பாடி தற்காலிக முதலமைச்சர், அதற்கு பிறகு நிரந்தர முதலமைச்சர் ஆர்கே நகரில் ஜெயிச்சு எடப்பாடி எந்திரிச்சுக்கா டிடிவி உட்கார வை. இதுதான் யாருடைய வேலை? சசிகலாவுடைய எதிர்கால திட்டம். இந்த திட்டத்தை முறியடித்தவர் எடப்பாடி. இதுதான் கோபம் யார் மேல?
எடப்பாடி மேல.
எடப்பாடி மேல. ஓபிஎஸ்க்கு நமக்கு இணையான நாற்காலி கொடுக்கணுமா இல்லையா? துணை முதலமைச்சர், இணை ஒரு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி. இப்படி அதிகாரம் பண்ணிட்டு இருந்தவரை தூக்கி ஏன் எடப்பாடி என்ன சொல்றாரு? ஒரு பைசா செலவு பண்ண மாட்டேங்கிறார். பார்ட்டி பண்டே வாங்கல, அஞ்சு வருஷம் பலாயிரம் கோடி மேற்கு தொடர்ச்சி மலை பூரா வச்சிருக்காரு ஓபிஎஸ். டீ கூட வாங்கி தர மாட்டேங்கிற கட்சி தொண்டனுக்கு. ஓபிஎஸ் கட்சி விட்டு நீக்கின பிறகு தேனி நகர செயலாளரே பின்னாடி போல, பெரியகுளம் மாவட்ட செயலாளரே பின்னாடி போல, உனக்கு பின்னாடி எந்த செல்வாக்கு இல்லை. இப்படியே தெரிந்த பிறகுதான் விரட்டி விட்டாரு எடப்பாடி. இப்போ விரட்டி விடப்பட்ட அனாதை ஆனந்தங்கள் பூரா ஒரு ஒரு கோஷ்டி. இதுல பிஜேபியிலிருந்து அண்ணாமலை விரட்டி விட்டார். அமித்ஷாட்ட நான் உங்களை சந்திக்கணும்னா முதல்ல அண்ணாமலை சோழியை முடிச்சிருக்கேன். முடிச்சாங்களா? சுண்டுகிற நேரத்தில் எடப்பாடி யாரை விரட்டினாரு? அண்ணாமலையை. நயினார் நாகேந்திரன் உட்கார வச்சாரு. இந்த நால்வர் கூட்டணி, மூணு மூணு பேர் கூட்டணி நேரடியாக, ஒருவர் மறைமுகமாக இயக்குகிறார். இதுலதான் செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, நத்த விஸ்வநாதன், சி வி சண்முகம், பாலக்கோடு அன்பழகன், இத்தனை பேரும் பின்னாடி இருந்து இயங்குகிறார்கள். இவருக்கு பின்னாடி ஒரு ஒரு குழு இருக்கு. அத்தனை பேருக்கு விட்டாரியா எடப்பாடி ஒரு ஷாக்கு. செங்கோட்டையில தொட முடியுமா? செங்கோட்டையை என்ன ஆனாரே தெரியல. இப்ப எங்க இருக்காரு? ஹரித்துவாரில் இருக்காரு. இதுதான் எடப்பாடி. அதிமுக மீண்டும் எடப்பாடியுடைய முழு கட்டுப்பாட்டுக்கு வந்து விட்டது. இந்த மூன்று பேரும் மீண்டும் அரசியல் அனாதையாக்கப்பட்டு விட்டார்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துக்களை பொறுத்த மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.